விரைவில் விஜயுடன் பேச்சுவார்த்தை, ஆட்சியில் பங்கு வேண்டும் என தமிழக காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் பேச்சு. திமுக கூட்டணி ரொம்ப ஒற்றுமையா இருக்குப்பா. திமுக கூட்டணியில எந்தவித சலசலப்புமே கிடையாது. யாருக்குமே சீட்டே கொடுக்கலனாலும் திமுக கூட்டணி உடையாது அப்படின்னு இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் பயங்கரமா உருட்டிட்டு வராங்க, பயங்கரமா உருட்டிட்டு வராங்க. ஆனா உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ்ல இருந்து கம்யூனிஸ்ட்ல இருந்து விசிகா வரைக்கும் எல்லாருமே புலம்ப தொடங்கியிருக்காங்க. சமீபத்தில் கூட கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கு, திமுக தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு அப்படின்னு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. இந்த அறிக்கை பார்த்தோன்னே நம்மளாம் நினைச்சுக்குவோம், ஓஹோ கம்யூனிஸ்டுக்கு திடீர்னு வந்து மக்கள் மீது அன்பு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம். ஆனா அது உண்மை கிடையாது. ஏன்னா 4.5 வருஷமா திமுகவுக்கு கம்யூனிஸ்ட் விழுந்து விழுந்து சொம்படிச்சாங்க, விழுந்து விழுந்து சொம்படிச்சாங்க. உதய் வாழ்க, இன்பா வாழ்க அப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க 25 கோடிக்காக. ஏன்னா கட்சியை தான் அடமானம் வச்சுட்டாங்கல்ல. அப்படிப்பட்ட உண்டியல் கம்யூனிஸ்ட் திடீர்னு இன்னைக்கு வந்து மக்களுக்கு திமுக தொந்தரவு கொடுக்குது, தொழிலாளர்களுக்கு தொந்தரவு கொடுக்குது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? எங்களால் அந்த கூட்டணியில் இருக்க முடியாது, ஏன்னா அங்க குடும்ப அராஜகம் இருக்கு, இனிமே நாங்க வந்து ஓட போறோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் முடிவு பண்ணிருச்சு, காங்கிரஸ் முடிவு பண்ணிருச்சு. விசிகா புலம்பா புலம்பிட்டு இருக்காங்க. வெளியில மட்டும்தான் பேசல, உள்ளுக்குள்ள பயங்கரமா முணுமுணுத்துட்டு இருக்காங்க. என்னையா இது, காலையில தொடங்கி சாயந்தரம் வரைக்கும் 24x7 Uday வாழ்க, இன்பா வாழ்க, ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு திமுக காரனை விட நம்ம தான் இங்க வாழ்க வாழ்க அப்படின்னு கத்திட்டு இருக்கோம். ஆனா நமக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தள்ளி விட்டுட்டு ஆட்சியில எந்தவித பங்கையும் கொடுக்காம திமுக இப்படி நம்மளை புறக்கணிச்சிட்டு இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்துல தான் நீங்க போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம கட்சியையே காலி பண்ண பாக்குறாங்கய்யா அப்படின்னு விசிகா இன்னைக்கு புலம்ப தொடங்கியிருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திமுகவில் குடும்ப அராஜகம் எப்பவுமே இருக்கும். சமீபத்தில் கூட ஒரு மீட்டிங்கோ ஏதோ பொதுக்கூட்டமோ அதில் பார்த்தீங்கன்னா வை கோபால்சாமி கருணாநிதி காலத்தில் அரசியல் பண்ண வைகோ பக்கத்தில் இன்ப நிதியை கால் மேல கால் போட்டு இன்ப நிதியை உட்கார வச்சிருக்காங்க. ஆனா இதை பத்தி வைகோவுக்கு கவலை இல்லாம இருக்கலாம். ஆனா அவங்க கட்சி தொண்டர்கள் இப்ப புலம்ப தொடங்கியிருக்காங்க. என்னையா இது, நம்ம தலைவர் ஸ்டாலினுக்கு சொம்படிச்சாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு சொம்படிச்சாரு, அத்தோட நிறுத்திக்காம இப்ப இன்பாவுக்கும் சொம்படிக்கிறதுக்கு தயாராகிட்டாரா அப்படின்னு மதிமுக தொண்டர்களும் மிகப்பெரிய அளவில் குழப்பத்தில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 2026 தேர்தல் டேட்டை அறிவிக்கிற நேரத்தில் திமுக கூட்டணி சின்ன பின்னமா உடையும் அப்படின்னு தான் இவங்க பேசுறத வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
திமுகவை பொறுத்த அளவுக்கு அமைச்சர்கள் அவங்க ஒரு குறுநில மன்னர்களாவே செயல்பட்டு வராங்க. அவங்கள தாண்டி திருமாவளவனா இருக்கட்டும், வை கோபாலசாமியா இருக்கட்டும், வைகோவோட பையனா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸ் கட்சியோட தலைமையா இருக்கட்டும், யாருமே வெளியில வரக்கூடாது அப்படின்னு அந்த குறுநில மன்னர்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கருணாநிதி குடும்பம் கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் இல்ல, தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா மாறி போய் நிற்கிறாங்க. கருணாநிதி 5 முறை தமிழகத்தோட சிஎம் இருந்திருக்காருங்க. ஆனா அத்தோட அவர் விடல, தன்னுடைய கிளைகள் மூலமாக, அதாவது தன்னுடைய மனைவிமார்கள் மூலமாக மிகப்பெரிய அளவில் கிளைகளை பெருக்கி வச்சிருக்காரு. அவங்க ஒட்டுமொத்த தமிழகத்திலும், தமிழகத்தில் எந்த பிசினஸ் இருந்தாலும் அதுல திமுக குடும்பத்தோட தலையீடு இல்லாம எந்த பிசினஸும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான கிளைகளை பரப்பி வச்சிருக்காரு. அதாவது கருணாநிதியோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பேரு பத்மாவதி அம்மாள். அவருக்கு கீழே MK முத்து வராரு. அவர் வந்து ஆக்டரா இருந்திருக்காரு, கொஞ்சம் அரசியல்லையும் மூக்க நுழைச்சிருக்காரு. அடுத்து செகண்ட் ஒய்ஃபோட பேர் பார்த்தீங்கன்னா தயாளு அம்மாள். அவங்களுக்கு கீழே தான் MK அழகிரி. அவர் ஏற்கனவே தெரியும் மதுரையில் என்னென்ன சேட்டைகளை பண்ணாரு. அவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா MK Stalin. அவரால் தமிழகத்தில் எந்தெந்த பிரச்சனைகள் தற்போது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு கீழே MK Tamilarasu, MK செல்வி அப்படின்னு லிஸ்ட் பெருசாக போயிட்டு இருக்கு. அடுத்து மூன்றாவது ஒய்ஃப், அவங்களுடைய பேர் ராசாத்தி அம்மாள். அவங்களுக்கு கீழே தான் கனிமொழி அக்காவோட கிளை ஒரு பக்கம் வருது. சரி, தாத்தா காலத்து திமுக தான் இப்படி குடும்ப அரசியலா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் கூட முழுக்க முழுக்க குடும்பத்தை சார்ந்துதான் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினோட பையன் இன்பநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் எப்படி வராத நடிப்புக்கு ஒரு ஆக்டர் ஆனாரோ அதே மாதிரி இன்பாவையும் நடிக்க வைக்க முயற்சி பண்றாங்க. அவர் வந்து நடிப்பு கிளாஸுக்கு போன வீடியோலாம் வைரலாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் கையில எப்படி ரெட் ஜெயண்டை தூக்கி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இன்பாவோட கையில ரெட் ஜெயண்டை தூக்கி கொடுத்துருக்காங்க. இப்பவே இந்த சின்ன வயசுலயே மிகப்பெரிய கோடிக்கான அதிபதியா இன்பநிதி இருக்காரு. தமிழகத்துல வேற யாருமே இந்த மாதிரி அதிபதியா வர முடியாது, திமுக குடும்பத்தில தான் வர முடியும். அப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் அப்படின்னு அது ஒரு பக்கம், அந்த குடும்பத்தை லிங்க் இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திமுக குடும்ப ஆட்சியின் மூலமாக, குடும்ப அராஜகத்தின் மூலம் திமுக தமிழகத்தை தொடர்ந்து சுரண்டிட்டு இருக்கு. அதை மக்களும் இப்போ உணர தொடங்கியிருக்காங்க. 2026 தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது தான் எங்களுடைய பிரதான கொள்கை அப்படின்னு மக்கள் இப்ப சபதம் ஏற்க தொடங்கியிருக்காங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.